அக்காவை நிச்சயம் பண்ணிட்டு மச்சினிச்சி மீது ஆசைப்பட்ட சென்னை ராயப்பேட்டை பகுதியை சேர்ந்த வாலிபனுக்கு ஏற்பட்ட நிலையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை ராயப்பேட்டை பகுதியில் 8ஆம் வகுப்பு படித்து வந்த 13 வயது மாணவி மாயமானதாக அவரது தாய் ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அதன் பேரில் சிறுமியை பயன்படுத்திய செல்போன் மற்றும் சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அப்போது சிறுமியின் அக்காவை நிச்சயம் செய்த ஐசோஸ் PM தர்கா 2வது தெருவை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் அந்த சிறுமியை பைக்கில் அழைத்து சென்றது தெரியவந்தது. 2 நாட்கள் தேடுதலுக்கு பிறகு செங்கல்பட்டு அருகே அந்த சிறுமியுடன் தங்கியிருந்த அந்த மணிகண்டனை போலீசார் மடக்கி பிடித்தனர். பிறகு சிறுமியிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது, நான் வீட்டில் தனியாக இருந்தபோது மணிகண்டன் தன்னை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்தார். அதோடு இல்லாமல் பைக்கில் மெரினா நெச்சிக்குப்பத்தில் உள்ள ஒரு வீட்டில் அடைத்து வைத்து மீண்டும் பலாத்காரம் செய்தார். பின்னர் ஆட்டோவில் செங்கல்பட்டுக்கு அழைத்துச் சென்று அங்கும் பாலியல் தொல்லை கொடுத்ததாக சிறுமி கூறியுள்ளார். இதையடுத்து ராயப்பேட்டை போலீசார் இந்த வழக்கை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றினர். அதன்படி மகளிர் போலீசார் சம்பவம் குறித்து புதிய குற்றவியல் சட்டம் BNS பிரிவின்படி போக்சோ சட்டத்தில் ரவுடியான மணிகண்டன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை அதிரடியாக கைது செய்தனர். ராயப்பேட்டையில் சரித்திர பதிவேடு குற்றவாளியான மணிகண்டன் மீது 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளதும் தெரிய வந்துள்ளது. அக்காவை நிச்சயம் செய்துவிட்டு அவரது 13 வயது தங்கியை ரவுடி பலாத்காரம் செய்து கடத்திச் சென்ற சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.